அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பெருங்கற்காலம் பார்க்க போகிறோம். அதுவும் பர்டிகுலராக தமிழகத்தில் இருக்க பெருங்கற்காலத்தை பற்றி பார்க்க போகிறோம். பெருங்கற்காலம் அப்படிங்கிறது எப்படி டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்கன்னா, ஈமச்சடங்கின் போது ஈமச்சடங்கின் போது கற்பலகைகளை கொண்டு ஒரு வட்ட வடிவம் இல்லைன்னா குத்துக்கள் வடிவத்தில் நிறுவப்பட்ட அந்த ஈம சின்னங்களை பற்றி சொல்கிறாங்க. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா இப்படி தான் புதைச்சாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் நம்மளுக்கு கிடைச்ச காலத்தை பெருங்கற்காலம்னு சொல்கிறாங்க. சரியா? இதில் ஈம சின்னம் அப்படின்னு சொல்லி அவங்க எதை எதை குறிப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா, கற்பலகை, கத்திட்டை, குத்துக்கள் இதையெல்லாம் சொல்கிறாங்க. அதாவது நம்ம தொல்காப்பியத்தில் படிச்சிருப்போம், வீரர் ஒருவர் வந்து போரில் இறந்துருப்பாங்க, அவருக்கு வந்து நடுகல் நட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நடுகல் நட்டு அதை வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னு படிச்சிருப்போம். அதுவும் வந்து ஈமச்சடங்குகளில் ஒன்று தான். ஓகே, இது ஒன் ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக இதெல்லாம் வந்து கல்லறைகள். சரியா? ஒரு கல்லறை அமைச்சு அது மேலே ஒரு கற்பலகை இல்லைன்னா கல்திட்டை, ஒரு குத்துக்கல் இந்த மாதிரி அமைச்சு வச்சுருப்பாங்க. இப்போ இங்கே வந்து தொல்காப்பியத்தில் நடுகள் அமைச்சு வச்சுருப்பாங்க. எந்த போரில் இறந்தாங்க, என்ன என்ன வீர சாகசம் பண்ணி இறந்தாங்க, அந்த மாதிரி போட்டிருக்கோம். ஓகே, இந்த மாதிரியான சின்னங்கள் நம்மளுக்கு எங்கெல்லாம் தமிழ்நாட்டில் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா மொத்தம் மூணு இடங்களில் கிடச்சிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூர் ஆதிச்சநல்லூர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இங்கே நம்மளுக்கு என்ன கிடச்சிச்சின்னா முதுமக்கள் தாலிகள் நிறைய கிடச்சிருக்கு. முதுமக்கள் தாலிகள் நம்ம பழைய புக்கில் படிச்சிருப்போம். அதாவது கிமு முந்நூறுலேருந்து கிபி முந்நூறு வரையிலான முதுமக்கள் தாலிகள் அதிக எண்ணிக்கையில் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம் ஆதிச்சநல்லூரில். ஓகே, இது போக வேறு என்ன இங்கே கிடச்சி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வெண்கலத்தால் செய்யப்பட்ட சிலைகள். அது என்ன சிலை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா வெள்ளாடு, செம்மறியாடு, பூனை, அப்புறம் எருமை, இதோட சின்ன சின்ன சிலைகள் கிடச்சிருக்கு. அது போக காட்டு விலங்குகளான புலி, மிலா, யானை இதோட வெண்கல வெண்கல சின்னங்கள், அதாவது வெண்கல சிலைகள் கிடச்சிருக்கு. ஓகே, இது போக ராபர்ட் கால்டுவெலுக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா செம்பால் ஆன ஒரு வளையல் கிடச்சிருக்கு. செம்பினால் ஆன ஒரு வளையல். ஓகே, இங்கே யாரெல்லாம் வந்து இங்கே வந்து ஆர்கியாலஜி, அதாவது இந்த அகழ்வாய்வெல்லாம் நடத்துனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து ஆண்ட்ரூ ஜாகர் அப்படிங்கிறவர் வராரு. ஆண்ட்ரூ ஜாகர் எப்போ வராருன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் வராரு ஆதிச்சநல்லூருக்கு. வந்துட்டு அகழாய்வு பண்ணி அவருக்கு அவருக்கு கிடைச்ச பொருட்களை எல்லாம் என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து ஜெர்மன் நாட்டுக்காரர், அதனால் ஜெர்மனில் பெர்லின் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அருங்காட்சியகம் இருக்குது, அங்கே கொண்டு போய் வச்சிடுறாரு. ஓகே, இவருக்கு அடுத்து யார் வராங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா அந்த டைமில் தஞ்சாவூர் கலெக்டராக ஸ்டூவர்ட் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். ஸ்டூவர்டு அவரும் நம்மளோட தமிழ் லிட்ரேச்சரில் படிச்சிருப்போம் ராபர்ட் கால்டுவெல் ராபர்ட் கால்டுவெல் இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு அந்த இடத்த பார்க்கும்போது அங்கே வந்து நிறைய படிகக்கற்கள் கிடைக்கிது. படிகக்கற்கள் கிடைக்கிது. அதை பார்த்துட்டு அங்கேருந்து வேற எந்த பொருளும் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே நடக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு இங்கே ஒரு இங்கே ஒரு அகழ்வாராய்ச்சி நடத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி அவங்க சொல்லும்போது அகழ்வாராய்ச்சி பண்ணுறதுக்கு யார் வர்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா அலெக்சாண்டர் ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராரு. அலெக்சாண்டர் ரீ ரீ அப்படிங்கிறவர் வராரு. இவர் வந்து அதிக எண்ணிக்கையிலான முதுமக்கள் தாலிகள், கருப்பு சிவப்பு மட்பாண்டங்கள் இதெல்லாம் எடுக்கிறாரு. எடுத்துட்டு எல்லாத்தையும் வந்து ஃபோட்டோஸாக டாக்குமெண்ட்டாக ரெடி பண்ணுறாரு. புகைப்படத்தோட டாக்குமெண்ட் ரெடி பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு டு மூணில் வந்து வெளியிடுறாரு. ஓகே, ஆதிச்சநல்லூரை பற்றி கேட்டோம்னா மொத்தம் நாலு பேர்கள் இங்கே வரும். ஆண்ட்ரூ ஜாகர், தஞ்சாவூர் கலெக்டர் ஸ்டூவர்டு, அப்புறம் கால்டுவெல், அலெக்சாண்டர் ரீ. அது போக இங்கே என்னெல்லாம் கிடச்சிச்சின்னா பெரும் எண்ணிக்கையிலான முதுமக்கள் தாலிகள் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் வெண்கல சிலைகள் கிடச்சிருக்கு. செம்பிலாலான வளைய வளையம் ஒன்று கிடச்சிருக்கு. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பையம்பள்ளி. பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் அங்கேயும் கிடச்சிருக்கு. பையம்பள்ளி. இந்த பையம்பள்ளி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. திருப்பத்தூர். இங்கே என்ன கிடச்சிருக்கு அப்படின்னு சொ சொல்லி பார்த்துட்டோம்னா பெரும் எண்ணிக்கையிலான கருப்பு சிவப்பு வண்ண மட்பாண்டங்கள் கிடச்சிருக்கு. ஓகே, இந்த கருப்பு சிவப்புங்கிறது ஞாபகம் வந்துச்சு. நம்ம தமிழகத்தை வந்து திராவிட கட்சிகள் ஆளுதில்ல, அந்த திராவிட கட்சிகளோட கொடியில் பார்த்திங்கன்னா கருப்பு சிவப்பு இருக்கும். அது எதுக்கு எதை குறிப்பிடுது அப்படின்னா நம்மளோட தமிழ் நாகரிகம், அதாவது திராவிடியன் திராவிட காலம் அதை வந்து குறிப்பிடுது. நம்ம திராவிடர்கள்ல இந்த நாலு ஸ்டேட்டும் அதுக்காக தான் அந்த சிம்பல் வச்சுருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு கிடைச்ச அந்த அகழ்வாராய்ச்சியில் கிடைச்ச அந்த கருப்பு சிவப்பு மட்பாண்டங்களை பேஸாக வச்சு தான் இந்த சின்னங்களை அவங்க வடிவமைச்சிருக்காங்க. ஓகே, இங்கே பெரும் எண்ணிக்கை இந்த பையம்பள்ளியில் பெரும் எண்ணிக்கையிலான கருப்பு சிவப்பு மட்பாண்டங்கள் கிடச்சிருச்சு. இது எந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி இவங்க ஆராய்ச்சி பண்ண கொடுக்குறாங்க. அங்கே என்ன முறை பயன்படுத்துகிறாங்கன்னா ரேடியோ கார்பன் ரேடியோ கார்பன் முறையை பயன்படுத்தி இதெல்லாம் பொது ஆண்டு ஆயிரத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ரிசல்ட் வருது. ஓகே, பெருங்கற்காலத்தில் நம்ம ஃபஸ்ட்டு எது பார்த்தோம்? ஆதிச்சநல்லூர், ரெண்டாவது பையம்பள்ளி. ஓகே, மூணாவதாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொடுமணம், அதாவது கொடுமணல். கொடுமணல் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஈரோட்டில் இருக்குது. இதுதான் நம்மளுக்கு தமிழ் இலக்கியத்தில் கொடுமணம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாங்க. சேர அரசர்களை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க கொடுமணம்.
இந்த இடத்துல என்ன பர்டிகுலராக கிடச்சி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா இங்கேயும் பெரும் எண்ணிக்கையிலான க மட்பாண்டங்கள் கிடச்சிருக்கு. இதில் வந்து பார்த்துட்டோம்னா இந்த கருப்பு மட்பாண்டங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னா இதெல்லாம் வந்து இடுகாடுகள், அதாவது ஈமச்சடங்குகள் நடந்த இடங்கள்ல கிடச்சிருக்கு. ஓகே, இந்த சிவப்பு மட்பாண்டங்கள் எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் கிடச்சிருக்கு. அது போக இந்த கொடுமணலுக்கு வந்து இன்னொரு டெஃபினேஷன் என்ன சொல்லணும்னா இங்கே வந்து அதிகப்படியான ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா இங்கே அதிகப்படியான செம்மணி கற்கள், அதாவது கார்னிலியன் கற்கள் கிடச்சிருக்கு. கார்னிலியன் கிடச்சிருக்கு. இதை இங்கிருந்து ரோம் நாட்டுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த கார்னிலியன் கற்கள் நம்மளுக்கு எங்கே கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்துட்டா சிந்துவெளி நாகரிகத்தில் அதிகமாக மொஹஞ்சதாரோவில் கிடச்சிருக்கு. அப்போ கொடுமணல் அப்படிங்கும்போது நம்மளுக்கு பர்டிகுலராக மொஹஞ்சதாரோ அப்படிங்கிற அதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க, அந்த வார்த்தையை குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, கொடுமணல் அப்படின்னு பார்த்துட்டா இது வந்து சேர அரசர்களோட கொடுமணம். இது ஈரோட்டில் இருக்குது. இங்கே கருப்பு சிவப்பு மட்பாண்டங்கள் கிடைக்கிது. கார்னிலியன் மணிக்கற்கள் அதிகமாக கிடைக்கிது. அது வந்து மொஹஞ்சதாரோ நாகரிகத்தோட சம்மந்தப்பட்டதாக இருக்குது. அதை வந்து இங்கேருந்து ரோம்க்கு வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அது போக இங்கே கிடைச்ச அந்த பானைகளில் வந்து பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது அங்கே அசோகர் பிராமி அப்படிங்கிறது வார்த்தை இருக்குல்ல வடக்கு பக்கம், அந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னா தமிழ் பிராமி. இந்த தமிழ் பிராமி பொறிக்கப்பட்ட மட்பாண்டங்கள் நிறைய கிடச்சிருக்கு. அதில் வந்து பெயர்கள் இருக்குது. அந்த பெயர்கள், அந்த எழுத்துக்கள் வந்து தமிழ் பிராமியை சேர்ந்தது. அந்த எழுத்துக்கள் வந்து எதை குறிப்பிடுது அப்படின்னா ஒரு ஒரு குழுவை குறிப்பிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அவங்க வந்து அப்போ வந்து குழுவாக வாழ்கிறாங்க. ஓகே, ஒரு குழுவாக வாழ்கிறாங்க. அந்த குழுவுக்குன்னு ஒரு நேம் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வணிகத்தில் வந்து அஞ்சு ஒன்னத்தார் இந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம்ல, அஞ்சு ஒன்னத்தார், மணி கிராமத்தார் அந்த மாதிரி படிச்சிருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு குழுக்களாக இருக்குது. அந்த குழுக்களோட பெயர்கள் வந்து அந்த மட்பாண்டங்களில் பொறிக்கப்பட்டிருந்திருக்கு. ஓகே, அடுத்து இங்கே பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம ஈமச்சி ஈமச்சின்னங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல, அந்த ஈமச்சின்னங்கள்னு சொல்லப்படுற எல்லா ஈமச்சின்னங்களும் நம்மளுக்கு கொடுமணலில் கிடச்சிருக்கு. அதாவது கல் திட்டை, ஈமக்குழி, சிஸ்ட் சிஸ்ட்னு சொல்லுவாங்க, கல் திட்டைகள், அது எல்லாமே அங்கே கிடச்சிருக்கு. ஓகே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம், தமிழகத்தில் இருக்க பெருங்கற்காலத்தை சேர்ந்த மூணு இடங்களை பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஆதிச்சநல்லூர், ரெண்டாவது பையம்பள்ளி, மூணாவது Kodumanal. Okay friends, thanks for வாட்சிங் அண்ட் ஆல் the best.